கையில வாங்கினேன் பையில போடல, காசு போன இடம் தெரியல. இது 1960ல வெளியான இரும்பு திரைன்ற படத்துல பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவருங்க எழுதின பாட்டு. அது மில் தொழிலாளர்களை பத்தின படம். இப்போ காலம் மாறி போச்சு. கிரெடிட் ஆனதும் டெபிட் ஆனது, காசு போன இடம் தெரியல அப்படின்னு பாடுற அளவுக்கு கடன் சுமையால நம்ம எல்லாரும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். அந்த கொடுமையை மறக்கலான்னு யூடியூப் வந்தா நீங்களும் அதை பத்தியே பேசுறீங்களே தீபான்னு கேக்குறீங்களா? உங்களுக்கு ஆறுதல் சொல்ற மாதிரி ஒரு புள்ளி விவரம் சொல்றேன், கேளுங்க. உலகத்துல இருக்கிற 195 நாடுகள்ல 150க்கும் மேற்பட்ட நாடுகள் பட்ஜெட் டெபிசிட்ல தான் இருக்கு. அதாவது அவங்க வரவை விட வளர்ச்சியை விட செலவு அதிகம். இவ்ளோ ஏன், உலகத்துக்கே பெரிய அண்ணன்னு சொல்ற அமெரிக்காவே பட்ஜெட்ல துண்டுதான். அவங்களோட ஜிடிபியோட கம்பேர் பண்ணினா சுமார் 6% பட்ஜெட் டெபிசிட். பட்ஜெட்ல துண்டு விழுற விஷயத்துல நாமளும் அமெரிக்காவும் ஒண்ணுதான்னு நினைக்கும் போது மனசுக்கு கொஞ்சம் ஆறுதலா இருக்குல்ல. ஏற புடிச்சவனும் இங்கிலீஷ் படிச்சவனும் ஏழை பணக்காரனும் இப்ப ஒண்ணுங்க, நாம எல்லாரும் சமத்துவம்னு எண்ணுங்க அப்படின்னு அதே இரும்பு திரை படத்துல கொத்தமங்கலம் சுப்பு ஒரு பாட்டு எழுதியிருப்பாரு. இது வரைக்கும் Yaan Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களா இருந்தா இந்த சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க வாழ்க்கைக்கு அழகும் வளமும் சேர்க்கிற கண்டென்ட்டுகளை தொடர்ந்து கொடுத்துட்டே வரும். திருக்குறள்ல வழியறிதல் அதிகாரத்துல ஆகாறு அளவிட்டி தாயினும் கேடில்லை போகாறு அகலா கடை அப்படிங்கிறாரு வள்ளுவர். ஒரு அரசுக்கு வருமானம் வர்ற வழி சின்னதா இருக்கலாம், செலவாகிற வழி பெருசா இருந்துடக்கூடாதுங்கிறாரு. அதாவது உனக்கு வருமானம் எவ்வளவு குறைவா வந்தாலும் பிரச்சனை கிடையாது, ஆனா நீ செலவு பண்றது வருமானத்தை விட அதிகமா இருந்தா அது பெரிய பிரச்சனை தான்னு சொல்றாரு. பல பெரிய நாடுகள்லாம் எடுத்துக்கோங்களேன், உலக அளவுல வலிமை மிக்க நாடுகளா அறியப்படுது. ஆனா வரவை விட செலவு அதிகமா இருக்கு. அதே சமயத்துல இந்த Norway, Denmark, Portugal, Qatar, Ireland இப்படின்ற நாடுகள் அவங்களோட செலவை விட அதிகமான வருவாய ஈட்டுது. கடன் வாங்கி வல்லரசா இருக்கிறத விட சர்ப்ளஸ் மணி வச்சிருக்கிற நல்லரசா இருக்கிறது முக்கியம். வள்ளுவர் இத நாட்டுக்கு மட்டும் சொல்லல, வீட்டுக்கும் தான் சொல்றார். இந்த குறள்ல ஆகாறு போகாறு அப்படிங்கிற வார்த்தைகளை கவனியுங்களேன். ஆகு கூட்டல் ஆறு, போகு கூட்டல் ஆறு. ஒரு நீர்நிலைக்கு தண்ணீர் வந்து சேர்ற வாய்க்கால் அளவு சின்னதா இருக்கலாம், ஆனா அந்த தண்ணீர் வெளியேற வாய்க்கால் அளவு அதை விட பெருசா இருந்துடக்கூடாதுங்கிறத நீர் மேலாண்மையையும் பண மேலாண்மையையும் வள்ளுவர் சேர்த்தே தான் இங்க விளக்குறாரு. பணத்தை தண்ணி மாதிரி செலவு பண்ணாத அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ தண்ணியே பணம் மாதிரி செலவு பண்ற அளவுக்கு வந்தாச்சு. வரவுக்கு ஏத்த மாதிரி வாழாம போனா என்ன ஆகும் அப்படின்னு ஔவையார் வந்து ஒரு பாட்டுல சொல்றாரு.
ஆன முதலில் அதிகம் செலவானால் மானம் மலிந்து மதிகெட்டுப் போன திசை எல்லார்க்கும் கள்ளனாய் எழுபிறப்பும் தீயனாய் நல்லார்க்கும் பொல்லானாம் நாடு அப்படிங்கிறார். ரொம்ப எளிமையா இருக்க இந்த பாட்டுக்கு வந்து விளக்கம் தேவையில்லை இல்லையா?
மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுவது உங்கள் தீபா பிரதீப். இணைந்திருங்கள் Yaan Tamilஉடன். உயர்வாய் அறிவால்.